நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி.
நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். வேண்டுதல் வேண்டாமை இளநடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. விளக்கம்: விருப்பு வெறுப்பற்று தன்னலமின்றி திகழ்கின்றவரை பின்பற்றி நடப்பவர்களுக்கு எப்பொழுதுமே துன்பம் ஏற்படுவதில்லை.
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள்.
இளைஞர் கொலை வழக்கில் பிரபல ரவுடி உள்பட 6 பேர் கைது. பரபரப்பு வாக்குமூலம். சர்வதேச கடற்கரை சுத்தப்படுத்தும் தினம். புதுச்சேரி கடற்கரையில் சுத்தப்படுத்தும் பணியில் ஈடுபட்ட ஆளுநர். துணைநிலை ஆளுநர் முழுநேர அரசியல்வாதியாக மாறிவிட்டார். விதிகளை மீறி செயல்படுவதாகவும் முன்னாள் முதல்வர் நாராயணசாமி குற்றச்சாட்டு.
இனி விரிவான செய்திகள்.
புதுச்சேரியில் கடந்த ஆண்டு நண்பனை கொலை செய்த ரவுடி சிறையிலிருந்து பிணையில் வந்து தலைமறைவாக இருப்பதால் ரவுடியின் அண்ணனான வேன் ஓட்டுநரை கொலை செய்த வழக்கில் பிரபல ரவுடி உள்பட 6 பேரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். மேலும் விசாரணையின் போது இருவர் காவல் நிலைய கழிவறையில் வழுக்கி விழுந்ததில் கையில் முறிவு ஏற்பட்டுள்ளது.
புதுச்சேரி உருவையாறு பகுதியைச் சேர்ந்தவர் சவுந்தர், வயது 31. இவர் உதயம்பட்டு பகுதியிலுள்ள தனியார் தோல் தொழிற்சாலையில் வேன் டிரைவராக பணியாற்றி வந்தார். இவருக்கு கடந்த 4 மாதங்களுக்கு முன்பு சந்திரலேகா என்பவருடன் திருமணம் நடைபெற்றது. இந்த நிலையில் இவர் நேற்று முன்தினம் இரவு பணி முடித்துவிட்டு மேட்டுப்பாளையம் பகுதியில் உள்ள தனியார் நிறுவனத்தில் பணிபுரியும் தனது மனைவியை அழைத்து வர அவரது இருசக்கர வாகனத்தில் உத்தரவாகனப்பேட் பகுதியில் சென்று கொண்டிருந்த போது மர்ம நபர்கள் சிலர் அவரை அரிவாளால் வெட்டி கொலை செய்துவிட்டு தப்பிச் சென்றனர். இது தொடர்பாக வில்லியனூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து 2 தனிப்படைகள் அமைத்து கொலையாளிகள் குறித்து விசாரணை மேற்கொண்டு வந்தனர். அதில் சவுந்தரை கொலை செய்தது அவர் வசிக்கும் அதே பகுதியைச் சேர்ந்த வித்யாசாகர் மற்றும் அவரது கூட்டாளிகள் என தெரியவர வேல்ராம்பட்டு ஏரிக்கரை புதிய புறவழிச்சாலை அருகே பதுங்கியிருந்த வித்யாசாகர் வயது 25, கொலைக்கு உடந்தையாக இருந்த பிரபல ரவுடி திப்புராயப்பேட்டை தினேஷ் மற்றும் அவரது கூட்டாளிகளான மணிபாரதி, விக்கி என்கிற விக்னேஷ், யோகேஷ், மணியழகன் ஆகிய 6 பேரை கைது செய்து வில்லியனூர் காவல் நிலையம் அழைத்துச் சென்று விசாரணை செய்தனர். விசாரணையில் கடந்த ஒரு வருடத்திற்கு முன்பு வித்யாசாகரின் நண்பரான ரவுடி தனபாலை முன்விரோதம் காரணமாக சவுந்தரின் தம்பி ஜீவா அவரது நண்பர்களுடன் சேர்ந்து கொலை செய்துள்ளார். இதனால் ரவுடி தினேஷுடன் ஜீவாவை பழிக்கு பழி கொலை செய்ய வித்யாசாகர் திட்டம் தீட்டி வந்துள்ளார். ஆனால் பிணையிலிருந்து வெளியே வந்த ஜீவா தலைமறைவாக உள்ளார். இதனிடையே நேற்று முன்தினம் வழக்கு ஒன்றிற்காக புதுச்சேரி நீதிமன்றத்திற்கு ஜீவா வருவதாக வித்யாசாகருக்கு தகவல் கிடைத்ததை அடுத்து அங்கு தினேஷ் கும்பலுடன் சென்றபோது அவர் அங்கு வராததால் ஏமாற்றம் அடைந்தவர்கள் தங்கள் பகுதிக்கு திரும்பிக் கொண்டிருந்த போது மனைவியை பணியிலிருந்து அழைப்பதற்காக இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்த ஜீவாவின் அண்ணன் சவுந்தரை கொலை செய்ததாக தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து கைது செய்யப்பட்ட 6 பேரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய போலீசார் அவர்களை காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். மேலும் இவ்வழக்கில் கைது செய்யப்பட்ட ரவுடி தினேஷ் மற்றும் வித்யாசாகர் ஆகிய இருவரும் விசாரணையின் போது காவல் நிலைய கழிவறையில் வழுக்கி விழுந்ததில் இருவருக்கும் கையில் முறிவு ஏற்பட்டது. புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன் முழுநேர அரசியல்வாதியாக மாறிவிட்டார். விதிமுறைகள் மீறிய அவரின் செயல்பாடுகள் குறித்து நீதிமன்றத்தை நாட உள்ளதாகவும் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவரது இல்லத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், என்ஆர் congress பாஜக கூட்டணி ஆட்சியில் தேர்தலில் கொடுத்த வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படவில்லை. பல முக்கிய துறைகளில் பணியிடங்கள் காலியாக உள்ளது. ஆனால் முதலமைச்சர் ரங்கசாமி கொடுத்த வாக்குறுதி அனைத்தையும் நிறைவேற்றி விட்டதாக மக்களை ஏமாற்றி வருகிறார் என்று குற்றம் சாட்டினார். அதிகாரிகளை வேலை வாங்க வேண்டியது முதலமைச்சர் மற்றும் அமைச்சர்களின் கடமை. ஆனால் அதிகாரிகள் வேலை செய்யவில்லை என்று சொல்வது இவர்களின் திறமை இல்லாததை காட்டுகிறது.
பெருந்தலைவர் காமராஜர் அப்பழுக்கற்றவர், நிர்வாக திறமை உள்ளவர். மக்களுக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு மதுவிலக்கு கொண்டு வந்து அமல்படுத்தியவர், கல்வித்துறையை வளர்த்தவர், தமிழகத்தை வளர்ச்சி பாதையில் கொண்டு சென்றவர். ஆனால் வீதிக்கு வீதியாக ரெஸ்டோ பார்களை திறந்துவிட்டு பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சி என்று ரங்கசாமி கூறுவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும். அவரது பெயரை உச்சரிக்கவே ரங்கசாமிக்கு அருகதை இல்லை என்றார். துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன் அரசியல் செய்கிறார், bjpயின் ஒரு அங்கமாகவே விளங்குகிறார். துணைநிலை ஆளுநர் மாளிகையை படிப்படியாக பாஜக அலுவலகமாக கைலாசநாதன் மாற்றி வருகிறார் என்று குற்றம் சாட்டினார். துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன் திறமைமிக்க அதிகாரி, நிர்வாக திறமை மிக்கவர். இவரால் மாநிலம் வளர்ச்சி அடையும் என்று எண்ணி இருந்த நிலையில் மோடி பிறந்த நாளின் போது பாஜக ஏற்பாடு செய்திருந்த தங்கத்தேர் இழுக்கும் நிகழ்ச்சி மற்றும் முன்னாள் வனத்துறை அதிகாரி சத்தியமூர்த்தி ஏற்பாடு செய்த மோடி பிறந்தநாள் விழாவில் ஆளுநர் எவ்வாறு கலந்து கொண்டார் என்று கேள்வி எழுப்பினார். இது சம்பந்தமாக ஆளுநர் விளக்கம் அளிக்க வேண்டும். தொடர்ந்து துணைநிலை ஆளுநரின் செயல்பாடுகள் விதிமுறைகளை மீறி வருகிறது. முழு அரசியல்வாதியாக மாறிவிட்டார். தேவைப்பட்டால் நீதிமன்றம் சென்று வழக்கு தொடர தயாராக இருப்பதாக குறிப்பிட்டார். கடற்கரை சாலையில் 48 கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்ட பல்நோக்கு இல்லத்தில் கருத்தரங்கு கூடம், சினிமா தியேட்டர், நீச்சல் குளம் மற்றும் 26 அறைகள் உள்ளது. தற்பொழுது ஆளுநர் அந்த இடத்திற்கு குடிபெயர்ந்து உள்ளார். சிறிய குடும்பம் உள்ள ஆளுநர் கைலாசநாதனுக்கு 26 அறைகள் உள்ள பல்நோக்கு இல்லம் எதற்கு என்று கேள்வி எழுப்பினார். எந்த நோக்கத்திற்கு பல்நோக்கு சமுதாய கூடம் கட்டப்பட்டதோ அந்த நோக்கம் மக்களுக்கு நிறைவேறவில்லை. கைலாசநாதன் எளிமையான ஆளுநராக இருந்தாலும் அவர் செயல்பாடுகள் எளிமையானதாக இல்லை என்று விமர்சித்தார். சர்வதேச கடற்கரை சுத்தப்படுத்தும் தினத்தை முன்னிட்டு இந்திய கடலோர காவல்படை வீரர்களின் சாகச நிகழ்ச்சிகளுடன் நடைபெற்ற சுத்தப்படுத்தும் பணியினை புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன் தொடங்கி வைத்தார். சர்வதேச கடற்கரை சுத்தப்படுத்தும் தினத்தை ஒட்டி இந்திய கடலோர காவல்படை சார்பில் கடற்கரை சுத்தப்படுத்தும் பணி காந்தி சிலை அருகில் இன்று நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் சுத்தப்படுத்தும் பணியை கொடியசைத்து தொடங்கி வைத்தார். தொடர்ந்து தேசிய மாணவர் படை மற்றும் நாட்டு நலப்பணித்திட்ட மாணவர்களுடன் சேர்ந்து கடற்கரை சுத்தப்படுத்தும் பணியில் ஈடுபட்டார். இந்த நிகழ்வில் இந்திய கடலோர காவல்படை புதுச்சேரி பிரிவின் இயக்குநர் தசீலா, சட்டமன்ற உறுப்பினர்கள் கல்யாண சுந்தரம் வைத்தியநாதன் மற்றும் முக்கிய பிரமுகர்கள் நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். சுத்தப்படுத்தும் பணியில் ஏராளமான மாணவர்கள், பொதுமக்கள் மற்றும் தன்னார்வலர்கள் கலந்து கொண்டு கடற்கரையை சுத்தம் செய்தனர். இந்திய கடலோர காவல்படை வீரர்கள் ஹெலிகாப்டர் மற்றும் அதிநவீன ரோந்து படகுகள் மூலம் செய்த சாகச நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இதனை ஏராளமான பொதுமக்கள் கண்டு ரசித்தனர். தொடர்ந்து சுத்தப்படுத்தும் பணியில் கலந்து கொண்டவர்களுக்கு சான்றிதழ்களையும் துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன் வழங்கினார்.
சோபியா, நீங்க எப்போ பிசினஸ் ஆரம்பிச்சீங்க?
என்னோட பீரியட்ஸ் லைஃப் என்ட்ரி கொடுத்தப்போ. ஆனால் அதை பற்றி சொல்ல எனக்கு பயம். ஸ்கூல் பெஞ்சில் உட்கார பயம், பஸ்ஸில் லீக்கேஜ் ஆகிடுமோன்னு பயம், ரன்னிங் ரேஸில் ஓட பயம். இப்போ அந்த பயம்க்கு ஒரு ஃபுல் ஸ்டாப். அதுக்கு தான் நம்ம பெண்மை சானிட்டரி நாப்கின் இருக்குல்ல. லீக்கேஜ் இல்லை, இரிட்டேஷன் இல்லை, கெமிக்கல் இல்லை, பியூர் காட்டன் கம்ஃபர்ட் மட்டும்தான். பெண்மை சானிட்டரி நாப்கின் கம்ஃபர்டபுள்னா பீரியட்ஸும் கம்ஃபர்டபுள்.
புதுவை தமிழ்ச்சங்கத்தில் திருவள்ளுவர் சிலை நிறுவப்பட்ட நாளை முன்னிட்டு அவரது சிலைக்கு சுகாதாரத்துறை இயக்குநர் செவ்வேல் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். புதுச்சேரி வெங்கடா நகரில் உள்ள தமிழ்ச்சங்கத்தில் திருவள்ளுவர் சிலை நிறுவப்பட்ட நாளை முன்னிட்டு ஒவ்வொரு மாதமும் 20ஆம் தேதி மாலை அணிவித்து திருக்குறள் கூறும் நிகழ்வு நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் இந்த மாத நிகழ்வு நடைபெற்றது. புதுவை தமிழ்ச்சங்க தலைவர் முனைவர் முத்து தலைமையில் நடைபெற்ற விழாவில் சிறப்பு அழைப்பாளராக சுகாதாரத்துறை இயக்குநர் செவ்வேல் கலந்து கொண்டு திருவள்ளுவர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து பள்ளி மாணவ மாணவிகள் திருக்குறள் கூறினர். அவர்களுக்கு திருக்குறள் புத்தகத்தை பரிசாக வழங்கினர். மேலும் இந்த விழாவில் தமிழ்ச்சங்க நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
அண்ணா கொஞ்சம் நல்லா திரும்பி நில்லுங்க. ஐயா மறைக்கிறீங்க பின்னாடி.
திருநெல் புக்கு நேரா வைங்க எல்லாரும். தம்பி, திருநெல் புக்கு நேரா வைக்க, நேரா கட்டுப்பா, திருப்பி கட்டுப்பா தம்பி, திருப்பி கட்டு. திருப்பி நேரா வை. கால் தூக்குங்க.
ஏன் தூக்க சொல்ற?
இங்க பாருங்க.
கருவடிக்குப்பம் துணை ஆரம்ப சுகாதார நிலையத்தில் பெண்களுக்கான சுகாதார திருவிழா நிகழ்ச்சி நடைபெற்றது. ஆரோக்கியமான பெண்களே குடும்பத்தின் பலம் என்ற கருத்தை மையப்படுத்தி மத்திய சுகாதாரத்துறையின் அறிவுறுத்தலின்படி மாநில அரசின் இணைந்து நடத்தும் பெண்களுக்கான சுகாதார திருவிழா நிகழ்ச்சி கருவடிக்குப்பம் துணை அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் பெண் சுகாதார மேற்பார்வையாளர் ரோஸ்லின் விஜயலட்சுமி அனைவரையும் வரவேற்றார். மருத்துவ அதிகாரி டாக்டர் கௌசிகா, செவிலிய அதிகாரி ஜோஸ்பின், சுபா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளராக கருவடிக்குப்பம் சட்டமன்ற உறுப்பினர் கல்யாண சுந்தரம் மற்றும் அவரது துணைவியார் பிரியதர்ஷினி மற்றும் Rotary Club of Puducherry Galaxy தலைவர் கிருபாகரன் குத்துவிளக்கேற்றி நிகழ்ச்சியை துவக்கி வைத்து சுகாதார திருவிழா குறித்து சிறப்புரையாற்றினார். நிலைய பொறுப்பு மருத்துவ அதிகாரி சிந்துஜா பிரியா தலைமை தாங்கி பெண்களுக்கான சுகாதாரம், மார்பக மற்றும் கர்ப்பவாய் புற்றுநோய் குறித்து சிறப்புரையாற்றினார். ராதா முத்து முகாமின் சிறப்பு அம்சங்கள் குறித்து பேசினார். இச்சிறப்பு முகாமில் இந்திரா காந்தி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவ பயிற்சியாளர்கள் பங்கு பெற்றனர். இறுதியில் சுபா நன்றி கூறினார். Rotary Club of Puducherry Galaxy தலைவர் கிருபாகரன், செயலாளர் மதி, திட்டத் தலைவர் சாந்தமூர்த்தி காச நோயாளிகளுக்கான சத்துணவு பைகளை வழங்கினார்கள். இந்நிகழ்ச்சியில் பொது சுகாதார சேவைகள், இரத்த அழுத்தம், இரத்த சோகை பரிசோதனை, காசநோய் பரிசோதனை, சிறப்பு மகப்பேறு பரிசோதனை, பெண்களுக்கான சிறப்பு மார்பக புற்றுநோய் பரிசோதனை, குழந்தைகளுக்கான தடுப்பூசி, மனநலம், உடல் பருமன் பரிசோதனை ஆகியவைகள் செய்யப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை நிலைய சுகாதார ஊழியர்கள் மற்றும் ஆஷா பணியாளர்கள் செய்திருந்தனர். புதுச்சேரியில் பள்ளிக்கு சென்ற தனது பேரனை கடத்தி சென்றவர்கள் மீது காவல்துறை வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க கோரி பாதிக்கப்பட்ட முதியவர் பேர குழந்தைகளுடன் டிஜிபியிடம் புகார் மனு அளித்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி TN பாளையம் பகுதியைச் சேர்ந்தவர் நிலவழகன். இவருடைய மனைவி கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு இறந்துவிட்ட நிலையில் இரண்டு மகன்கள் தந்தை நிலவழகன் மற்றும் தாத்தா கனகராஜ் பராமரிப்பில் TN பாளையம் பகுதியில் வசித்து வந்துள்ளனர். இந்நிலையில் நிலவழகனின் மூத்த மகன் சாய் மாதவ், வயது 8, அபிஷேகப்பாக்கம் பகுதியில் உள்ள ஆரம்ப பள்ளியில் படித்து வந்த நிலையில் கடந்த 3ஆம் தேதி மாலை தனது பேரனை பள்ளியிலிருந்து அழைத்து வருவதற்காக சென்ற தாத்தா கனகராஜை மர்ம நபர்கள் ஆபாசமான வார்த்தைகளால் திட்டி அவரை கடுமையாக தாக்கி சிறுவன் சாய் மாதாவை கடத்தி சென்று விட்டதாக கூறப்படுகிறது.
இது தொடர்பாக கனகராஜ் தவளக்குப்பம் காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் போலீசார் சிறுவனை அபிஷேகப்பாக்கம் பகுதியில் உள்ள ஒரு வீட்டிலிருந்து மீட்டுள்ளனர். மேலும் போலீசார் நடத்திய விசாரணையில் சிறுவனின் தாய் மாமா மற்றும் தாய் வழி உறவினர்கள் சிறுவனை வளர்ப்பதற்காக கடத்தி சென்றதாக கூறப்படுகிறது. இதனிடையே போலீசார் தற்பொழுது சிறுவனை மீட்டுள்ள நிலையில் இது குறித்து புகார் அளித்தும் இதுவரை தவளக்குப்பம் காவல் நிலைய போலீசார் சிறுவனை கடத்தி சென்றவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யவில்லை என்றும் எதிர்காலத்தில் தங்களுக்கும் சிறுவனுக்கும் பாதுகாப்பு இல்லை என கூறி கனகராஜ் தனது மகன் நிலவழகன் மற்றும் பேர பிள்ளைகளுடன் டிஜிபி அலுவலகத்தில் புகார் மனு அளித்தார். மேலும் தனது பேரனை கடத்திச் சென்றவர்கள் மீது உடனடியாக வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தினார்.
சோ பிரியா, நீங்க எப்போ பிசினஸ் ஆரம்பிச்சீங்க?
என்னோட பீரியட்ஸ் லைஃப் என்ட்ரி கொடுத்தப்போ. ஆனால் அதை பற்றி சொல்ல எனக்கு பயம். ஸ்கூல் பெஞ்சில் உட்கார பயம், பஸ்ஸில் லீக்கேஜ் ஆகிடுமோன்னு பயம், ரன்னிங் ரேஸில் ஓட பயம். இப்போ அந்த பயம்க்கு ஒரு ஃபுல் ஸ்டாப். அதுக்கு தான் நம்ம பெண்மை சானிட்டரி நாப்கின் இருக்குல்ல. லீக்கேஜ் இல்லை, இரிட்டேஷன் இல்லை, கெமிக்கல் இல்லை, பியூர் காட்டன் கம்ஃபர்ட் மட்டும்தான். பெண்மை சானிட்டரி நாப்கின் கம்ஃபர்டபுள்னா பீரியட்ஸும் கம்ஃபர்டபுள்.
விழுப்புரம் மாவட்டம் கோட்டக்குப்பம் சின்ன கோட்டக்குப்பம் போகும் பாதை வேத பாடசாலை ரோட்டில் 100 ஆண்டுகளுக்கு மேலாக இருந்த புளிய மரம் தற்பொழுது பட்டுப்போய் முறிந்து விழும் அபாயத்தில் இருந்ததால் அப்பகுதி மக்கள் நகரமன்ற உறுப்பினர் சரவணன் அவர்களிடம் முறையிட்டதன் பேரில் நகரமன்ற ஆணையர் மற்றும் நகரமன்ற தலைவர் அவர்களிடம் ஆலோசனை செய்து அந்த மரத்தை அகற்றுவதற்கு நடவடிக்கை எடுத்து கிரேன் மூலம் வெட்டி அகற்றும் பணி நடைபெற்றது. அப்பொழுது நகரமன்ற உறுப்பினர் சரவணன் மற்றும் கோட்டக்குப்பம் காவல் உதவி ஆய்வாளர் கணேசன் உடனிருந்தனர். மேலும் இன்று அகற்றப்பட்ட மரத்தின் அருகிலுள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்றி அந்த இடத்தில் நியாய விலைக்கடை அமைத்து இப்பகுதியில் வசிக்கும் மக்கள் சிரமமின்றி பொருட்கள் வாங்கி செல்வதற்கு உடனடியாக விழுப்புரம் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சமூக ஆர்வலர் ரத்தினம் என்கிற கார்த்திகேயன் மற்றும் அப்பகுதி பொதுமக்கள் கோரிக்கை வைத்தனர். புதுச்சேரியில் உள்ளாட்சித் தேர்தல் நடத்தக்கோரி ராஜீவ்காந்தி பஞ்சாயத்து ராஜ் சங்கத்தின் சார்பில் அமுதரசன் தலைமையில் புதுச்சேரி 23 தொகுதிகளில் 7 நாட்களுக்கு நியாயப்பாதை யாத்திரை நடத்த முடிவெடுத்து அதன்படி முத்தியால்பேட்டை கடை வீதியில் இந்த பாத யாத்திரை முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி அவர்கள், முன்னாள் அமைச்சர் கந்தசாமி அவர்கள் கொடியேற்றி துவக்கி வைத்தனர்.
இந்த நிகழ்ச்சியில் தேசிய பஞ்சாயத்து ராஜ் தலைவர் டாக்டர் சுனில் பன்வர் அவர்கள் ஹரியானாவில் இருந்து வந்து முன்னிலை வகித்தார். தேசிய செயலாளரும் புதுச்சேரி பொறுப்பாளருமான கடலூர் ரமேஷ், இனாமுல் ஹசன், முத்தியால்பேட்டை வட்டார congress கிருஷ்ணராஜ், ஆனந்தபாபு, ஈரம் ராஜேந்திரன், பொதுச் செயலாளர் சங்கர், செயலாளர்கள் PM Saravanan, Soosairaj, RGPRS மாநில பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் சிவசங்கரன், லூர்து மரியநாதன், விமல் பிரசன்னா, பன்னீர்செல்வம், செல்வாம்பிகை, அம்சா ஜெய்சங்கர், ராஜ்பவன் வட்டார congress தலைவர் ஜெரால்ட் ராஜமோகன், வழக்கறிஞர் குமரன், டாக்டர் விஜயகுமாரி, ராஜாராம், பிரதீஷ், இருதயராஜ், அருள்ராஜ், பாலாஜி, சிலம்பரசன், கோவிந்தன், ஆறுமுகம், காளிமுத்து உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். பாத யாத்திரை வழியில் புதுச்சேரி தலைமை தபால் நிலையத்தில் 2006 ஆண்டுகளுக்கு முன்பு நடைபெற்ற உள்ளாட்சி தேர்தலில் போட்டியிட்ட 1500 வேட்பாளருக்கு அழைப்பு தபால் அனுப்பப்பட்டது. இறுதியில் இந்த பாத யாத்திரை ராஜ்பவன் தொகுதியில் முடிவு பெற்றது. புதுவை கல்வித்துறை சார்பில் குராஷ் தற்காப்பு கலை வீரர்கள் தேசிய போட்டிக்கு தேர்வு. புதுச்சேரி தேசிய அளவிலான சாம்பியன்ஷிப் போட்டியில் பங்கேற்கும் புதுச்சேரி குராஷ் தற்காப்பு கலை வீரர்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். மத்திய அரசு சார்பில் தேசிய அளவில் பள்ளிகளுக்கு இடையிலான 69வது குராஷ் தற்காப்பு கலை சாம்பியன்ஷிப் போட்டிகள் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் நடைபெற உள்ளது. இப்போட்டிகளில் புதுச்சேரி அரசு சார்பில் பங்கேற்கும் வீரர் வீராங்கனைகள் தேர்வு பள்ளி கல்வித்துறை சார்பில் லாஸ்பேட்டை பல்நோக்கு அரங்கில் நேற்று நடைபெற்றது. இதில் பிரசிடென்ட் பள்ளி, ஆதித்யா பாரதிதாசன் பள்ளி, ஆதித்யா பள்ளி, ஹானஸ்ட் நைட் ரைடர்ஸ், ஆலங்குப்பம் இசையம்பலம் பள்ளி, சஞ்சீவி நகர் விஜயாஞ்சலி வித்யாலயா பள்ளி, ஆலங்குப்பம் பாவேந்தர் பள்ளி உள்ளிட்ட பல்வேறு அரசு மற்றும் தனியார் பள்ளிகளைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனைகள் பங்கேற்றனர். கல்வித்துறையின் விளையாட்டு பிரிவு பொறுப்பாளர் ரவிக்குமார், இந்திய பள்ளி விளையாட்டு கூட்டமைப்பு புதுச்சேரி பொறுப்பாளர் பிரகாஷ், உடற்கல்வி ஆசிரியர்கள் ராஜாமணி, பாரதிதாசன், ஆனந்தராஜ், ஆசிரியர் சிவமதி ஆகியோர் வீரர் வீராங்கனைகளை தேர்வு செய்தனர். தேர்வு செய்யப்பட்ட வீரர்கள் தேசிய அளவிலான போட்டிகளில் அரசு சார்பாக பங்கேற்க உள்ளனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை KAP kurash சங்க பொதுச் செயலாளர் ராமமூர்த்தி, பயிற்சியாளர்கள் செய்திருந்தனர். திருவாண்டார் கோவில் தேசிய நெடுஞ்சாலை மேம்பாலத்தின் கீழ் கடைகள் ஆக்கிரமிப்பு அதிகம் இருந்து பொதுமக்களுக்கு இடையூறாகவும் போக்குவரத்திற்கு இடையூறாகவும் அடிக்கடி விபத்து ஏற்படவும் இது காரணமாக அமைகிறது. ஆகவே Thirubuvanai police sub inspector Kathiresan உடனடியாக அப்பகுதியில் மேம்பாலத்தின் கீழுள்ள அனைத்து கடைகளையும் காலி செய்து பொதுமக்கள் சுதந்திரமாக அந்த பகுதியில் சென்று வர வாகனங்கள் சென்று வர ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் கேட்டுக் கொண்டுள்ளனர். மேலும் அப்பாலத்தின் கீழ் தற்காலிகமாக ஆட்டோ ஸ்டாண்ட் ஒன்றும் இயங்கி வருகிறது. ஆகவே எதையும் அங்கு விட்டு வைக்காமல் அனைத்தையும் அப்புறப்படுத்தி கிளியரான பகுதியாக மாற்ற வேண்டும் என்று பொதுமக்கள் எதிர்பார்க்கின்றனர்.
சோ பியா, நீங்க எப்போ பிசினஸ் ஆரம்பிச்சீங்க?
என்னோட பீரியட்ஸ் லைஃப் என்ட்ரி கொடுத்தப்போ. ஆனால் அதை பற்றி சொல்ல எனக்கு பயம். ஸ்கூல் பெஞ்சில் உட்கார பயம், பஸ்ஸில் லீக்கேஜ் ஆகிடுமோன்னு பயம், ரன்னிங் ரேஸில் ஓட பயம். இப்போ அந்த பயம்க்கு ஒரு ஃபுல் ஸ்டாப். அதுக்கு தான் நம்ம பெண்மை சானிட்டரி நாப்கின் இருக்குல்ல. லீக்கேஜ் இல்லை, இரிட்டேஷன் இல்லை, கெமிக்கல் இல்லை, பியூர் காட்டன் கம்ஃபர்ட் மட்டும்தான். பெண்மை சானிட்டரி நாப்கின் கம்ஃபர்டபுள்னா பீரியட்ஸும் கம்ஃபர்டபுள்.
விழுப்புரம் மாவட்டம் கண்டமங்கலம் ஒன்றியம் பரசுரெட்டிப்பாளையத்தில் ஆளும் திமுக அரசை கண்டித்து கண்டன தெருமுனை பிரச்சார கூட்டம் நடைபெற்றது. கண்டமங்கலம் தெற்கு ஒன்றிய செயலாளர் ராமதாஸ் தலைமை தாங்கினார். முன்னதாக ராமதாசுக்கு வானவெடி முழங்க சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. வடகப்பட்டி சுந்தரபாண்டியன் சிறப்புரையாற்றினார். இந்த 4.5 ஆண்டு திமுக ஆட்சியில் விலைவாசி உயர்வு, விவசாயிகள் விரோத போக்கு, கள்ளச்சாராயம், கஞ்சா போதை மருந்துகள் விற்பனை, பெண்களுக்கு எதிரான பாலியல் பலாத்காரங்கள் போன்ற மக்கள் விரோத ஆட்சிதான் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆட்சியை அப்புறப்படுத்தும் காலம் நெருங்கிவிட்டது. ஆகவே நீங்கள் மீண்டும் அதிமுக அரியணை ஏற அயராமல் உழைக்க வேண்டும் என்று வடகப்பட்டி சுந்தரபாண்டியன் பேசினார். கண்டமங்கலம் அதிமுக தெற்கு ஒன்றிய செயலாளர் ராமதாஸ் பேசும்பொழுது, stalin ஆட்சியில் ஊழல் மலிந்து விட்டது, விலைவாசி ஏறிவிட்டது, பெண்களுக்கு எதிராக பாலியல் வன்கொடுமைகள் தொடர்கதை ஆகிவிட்டது, விவசாயிகள் வஞ்சிக்கப்படுகிறார்கள், விளைவித்த விளைபொருள்களுக்கு உரிய விலை கிடையாது. ஆனால் அவரது அப்பா கருணாநிதிக்கு ஒரு சிலை, அவர் எழுதிய பேனாவுக்கு ஒரு சிலை, இப்படி கோடிக்கணக்கில் அரசு கஜானாவை காலி செய்யும் இந்த stalin அரசு ஏழை மக்களுக்காக எதுவும் செய்யவில்லை. ஆகவே இந்த அரசு விரட்டி அடிக்கப்பட வேண்டும் என்று கண்டமங்கலம் தெற்கு ஒன்றிய அதிமுக செயலாளர் ராமதாஸ் கேட்டுக்கொண்டார். இக்கூட்டத்தில் கொங்குப்பட்டு ஊராட்சி, மேட்டுப்பாளையம் ஊராட்சி, பரசுரெட்டிப்பாளையம் ஊராட்சி, சிறுவந்தாடு ஊராட்சி, மோச்சக்குளம் ஊராட்சி, அர்பி சம்பாபாளையம் ஊராட்சியை சேர்ந்த அதிமுக தொண்டர்கள், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் 75வது பிறந்தநாள் விழாவை ஒட்டி சேவை இருவார கொண்டாட்டத்தின் தொடக்கமாக பான்லே நிறுவனத்தில் செப்டம்பர் 17 முதல் 20 வரை 4 நாட்கள் மருத்துவ முகாம் நடத்தப்பட்டது. இதில் 17ஆம் தேதி ஜிப்மர் மருத்துவமனை மூலம் இரத்த தான விழிப்புணர்வு நிகழ்ச்சியும், தேவி பல் மருத்துவமனை டாக்டர் அகர்வால் பல் சுகாதாரம் பற்றி விழிப்புணர்வு நிகழ்ச்சியும் நடைபெற்றது. 18ஆம் தேதியன்று ஈஸ்ட் கோஸ்ட் மருத்துவமனையில் இருந்து வந்திருந்த மருத்துவர்கள் குழு இரத்த பரிசோதனை செய்து மருத்துவ ஆலோசனை வழங்கினர். 19ஆம் தேதியன்று லட்சுமி நாராயணா மருத்துவக் கல்லூரி மருத்துவர்கள் குழு பொது மருத்துவ பரிசோதனை செய்து ஆலோசனை வழங்கினர். மேலும் ஜோதி கண் மருத்துவமனை டாக்டர்கள் கண் பரிசோதனை செய்து ஆலோசனை வழங்கினர். 20ஆம் தேதி இன்று மகாத்மா காந்தி பல் மருத்துவக் கல்லூரியின் மருத்துவ குழுவினர் ஏராளமான பணியாளர்களும் பல் சிகிச்சை செய்ததுடன் பல் சுகாதாரத்தின் அவசியத்தினை எடுத்துரைத்தனர்.
இதில் கல்லூரி முதல்வர் டாக்டர் கென்னடி பாபு கலந்து கொண்டு சிறப்பித்தார். தொடர் நிகழ்ச்சியில் பாண்லே நிறுவன பணியாளர்கள் மற்றும் பால் கூட்டுறவு சங்க உறுப்பினர்கள் மற்றும் ஊழியர்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். மருத்துவ குழுவினரை பாண்லே நிர்வாகி குணசேகரன், மேலாண் இயக்குனர் வடிவேல் முருகன் பொன்னாடை அணிவித்து கௌரவத்துடன் சிறப்பான சேவை வழங்குவதற்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள்.
இளைஞர் கொலை வழக்கில் பிரபல ரவுடி உள்பட 6 பேர் கைது. பரபரப்பு வாக்குமூலம். சர்வதேச கடற்கரை சுத்தப்படுத்தும் தினம். புதுச்சேரி கடற்கரையில் சுத்தப்படுத்தும் பணியில் ஈடுபட்ட ஆளுநர். துணைநிலை ஆளுநர் முழுநேர அரசியல்வாதியாக மாறிவிட்டார். விதிகளை மீறி செயல்படுவதாகவும் முன்னாள் முதல்வர் நாராயணசாமி குற்றச்சாட்டு.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.